எழில் சுடர் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. எழிலேருந்து எல்லாரும் கீழே உட்காந்துக்கிட்டு கரண்ட் இல்லாத நேரம் பார்த்து பாட்டு பாடி விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. மனோகரி வந்து ஏதாவது தந்திரமான முறையில் வந்து தமிழ் ரூம்குள்ளே போயிட்டு ஏதாவது ஆதாரம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு இங்கேயும் எங்கேயும் தேடிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து கரண்ட் வந்துருச்சு. அச்சோ ரூமே வந்து கலைச்சி போட்டுட்டோமே, இதெல்லாம் பார்த்தா கண்ணாப்பிடான்னு கோவம் வந்துடும். இன்னொன்று நம்ம இது மாதிரி தேடுறோங்கிற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சுன்னா அவன் வந்து சுதாரிச்சிருவா, நம்ம தான் கொஞ்சம் உஷாராக நடந்துக்கணுங்கிற மாதிரி மனோகரி வந்து அங்கேருந்து குடுகுடுன்னு வந்து எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுட்டு அவங்க ரூம் பக்கம் போகிறாங்க. கரண்ட் வந்து நினச்சி குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. சரி தூங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாரும் போகலான்ட்டு இருக்கிறப்ப பாட்டிக்கு வந்து குட் நைட்டுன்னு சொன்னாங்க. பாட்டிக்கு குட் நைட்டுன்னு சொன்னீங்க, அப்பாவுக்கு சொல்லணுமா அப்படின்னு கேட்டோன்னே குட் நைட்பா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியாக கடுப்பில் வந்து சொல்லிட்டு பசங்கள்லாம் ரூமில் வந்து அப்படியே தூங்குறாங்க. எழில் மட்டும் கீழே ஏதோ ஒரு வேலையை முடிச்சுட்டு அப்படியே போகிறாங்க. கிச்சனில் ஏதோ ஒரு வேலையை முடிச்சுட்டு சுடர்வெளி மாட்டுக்கும் மேலே வந்து போகிறாங்க. அப்போன்னு பார்த்து சுடர்வெளி வந்து எழில் முன்னாடி அந்த பாட்டை வந்து பாடி காட்டி சிரிச்சுட்டு அப்படியே வந்து குடுக்குன்னு ரூம்குள்ளே போகிறாங்க. அப்போனா நம்ம அன்னைக்கு இந்த பாட்டை வந்து பாடி காட்டிச்சிருக்கோம், அதனால தான் திருப்பி அவன் பாடி நம்மளை நக்கல் பண்ணுறாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடியுது. நம்ம வேலு வந்து ஒரு செல்ஃபோன் கடைக்கு வந்து போகிறாங்க. சிம்மை பற்றி ஏதோ ஒருத்தவங்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. ஏன்னா தமிழ் வந்து ஏதோ ஒரு சிம்மு வந்து வச்சுருக்காங்களாம், அதோட நம்பர் என்ன ஏதுன்னு கேட்கறதுக்கு தான் அந்த கடைக்கு வந்து கேட்குறாங்க. சார் நீங்களாம் கண்டவங்க சார், நீங்கள் கேட்டாலாம் நான்லாம் தர முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே, அதெல்லாம் இல்லைப்பா நீ தந்து தான் ஆகணும்னு மரியாதையாக பேசுகிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம வேலு முடியாது. அப்படியா, அப்போனா நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டை வந்து யூஸ் பண்ணுறாங்க. சார் உண்மையாவா, அப்போனா உன் மேலே அது பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சரி சார் நான் தந்துடுறேன், ஓனருக்கு தெரிஞ்சால் கெட்ட பேர் ஆகிடும், நீங்கள் கொஞ்சம் நேரம் கழித்து வாங்க சார், ஃபோன் நம்பர் மட்டும் கொடுத்துட்டு போங்க, என்ன ஏதுன்னு யாருக்கும் தெரியாமல் தான் பார்த்து சொல்ல முடியும்னோடனே சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வேலு வந்து ஃபோன் நம்பர் வந்து கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் குழந்தைங்களெல்லாம் ரெடி பண்ணுறதுக்காக வந்து சுடர் மாட்டுக்கு அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. என்ன அஞ்சலி உன் தலை ஃபுல்லாக இப்படி தான் கலைஞ்சிருக்குமா? ஏன் தலை கலைஞ்சு தான் இருக்கும், நீ தானே வாரி விடணும். ஓ அது வேறையா அப்படின்னு சொல்லி க்யூட்டாக அழகாக வந்து தலையை வந்து வாரி விட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் வந்து யூனிஃபார்ம் ட்ரெஸ்ஸில் இருக்காங்க. கவின் மட்டும் சோகமாக கலர் ட்ரெஸ்ஸில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. என்ன கவின், ஸ்கூல் உனக்கு இருக்கா இல்லையா? எனக்கு லீவுன்னு சொன்னால் நீ என்ன நம்புவா போகிற? குட்டி பாப்பா அஞ்சலியை கூட ரெடி பண்ணி சமாளிச்சிடலாம், ஆனால் ஒன்று இருக்கே ஒரு ஒரு நாளும் ஒன்றை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ளே நான் படுற பாடு எனக்கு தாண்டா தெரியும் அப்படின்னு சொன்னேன். சரி சரி போகிறேன். அபி வந்து கேட்குறாங்க, ஸ்கூலில் எதுவும் பிரச்சனையா இல்லை ஹோம்ஒர்க் எதுவும் பண்ணலையான்னு அபியும் காவியாவும் கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி காவியா சொன்னனால, ஓ அதனால தான் பாட்டமாக இருக்கியா, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு மனோகரி ரூம் பக்கம் வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம கவினை எதுக்காக போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரிப்போர்ட் கார்டில் வந்து அவங்க அப்பா போட வேண்டிய கையெழுத்தை வந்து அவங்க போட்டாங்களே, அதனால தான் இதை வந்து மனோகரிக்கிட்ட வந்து ஷேர் பண்ணிடுறாங்க. பக்கத்தில் வந்து செல்வி இருந்தோன்னா அவங்களுக்கு தூக்கி வாரி போட்டுருது. அச்சச்சோ இந்த விஷயம் வந்து இவங்க தான் செய்ய சொன்னாங்களா, அப்படின்னா இதை வச்சே குழந்தைங்களை வந்து ஹாஸ்டலுக்கு வந்து தள்ளிடுவாங்களே அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. அப்போன்னு பார்த்து கவின் வந்து கேட்குறாங்க, அப்பா மட்டும் பேரண்ட்ஸ் மீட்டிங் கண்டிப்பாக வந்தாங்கன்னா ரிப்போர்ட் கார்டை பற்றி பேசுவாங்க. என்ன சார் நீங்கள் எவ்வளோ பெரிய டாக்டர், உங்கள் பையன் எல்லாமே வந்து சிங்கிள் மார்க்கில் வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப எப்படி சார் உங்களுக்கு கௌரவமாக இருக்கும்? கையெழுத்து வந்து போட்டு கொடுத்துருக்கேன்னு கேட்டுடா அப்புறம் அவ்வளோதான், எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையை வந்து கொடுத்துருவாரு அப்பாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கவின் வந்து பேசுகிறாங்க. டேய் நானும் தாண்டா அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங் வருவேன், அந்த இடத்த நான் எப்படியாவது டேக்கிள் பண்ணி சமாளிச்சிடுறேன், உன் மிஸ்ஸுக்கிட்ட வந்து நான் பேசுகிறேன் போதுமா? அப்படியா, அப்பனா ரொம்ப சந்தோஷம்னு சொல்லிட்டு கவின் மாட்டுக்கு ரெடி ஆகிறதுக்காக வந்து குடுகுடுன்னு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து நம்ம அஞ்சலி பாப்பா வந்து கேட்குறாங்க, நம்ம சுடர்வெளிக்கிட்ட நான் உன்ன ஒரு சீக்ரெட்டான ஒரு விஷயத்த கண்டுபிடிக்க சொன்னேன், கண்டுபிடிச்சியா இல்லையா சொல்லு பார்ப்போம் அப்படின்னோடனே, உன் பர்த்டே தானே, கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாம், நாள் இல்லை சுடரே, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, டக்குன்னு கண்டுபிடிச்சிடணும் சரியா, கண்டுபிடிச்சிட்டா போச்சு, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி குழந்தைங்களை எல்லாத்தையும் ரெடி பண்ணி அப்படியே வந்து கீழே வந்து கொண்டு வராங்க. எல்லாரையும் வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல கவின்லேருந்து எல்லாரும். என்னது கவின் வந்தானா இல்லையா? நானும் இந்த கூட்டத்தில் தான் இருக்கேன். டேய் தெரியும்டா, இருந்தாலும் நீ ஸ்கூலுக்கு போகிறதுல ஆர்வமாக இருக்கியா இல்லையான்னு தான் கேட்க வந்தேங்கிற மாதிரி சுடர் வந்து காமெடி பண்ணுறாங்க. எல்லாரும் பால் குடிச்சிங்களா பால் குடிச்சிங்களாங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சுடர்வெளி. இது எல்லாத்தையும் வந்து கனகவேல் பாட்டி வந்து ஆனந்தமாகவும் சந்தோஷமாகவும் பார்க்குறாங்க. இந்த வீட்டுக்கு சுடருங்கிற மாதிரி அற்புதமான ஒரு தேவதை வந்து கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். ஐடி கார்டெலாம் எடுத்துக்கிட்டிங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. டிஃபன்லாம் சாப்பிட்டாச்சான்னு அன்பா பாசமாக கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நேற்று நைட்டு ஃபுல்லாக வந்து ஹார்ட் ஒர்க் வந்து பண்ணியிருப்பீங்க, ஹோம்ஒர்க்லாம் நிறையா பண்ணியிருப்பீங்க, அதெல்லாம் மறக்காமல் எடுத்துக்கிட்டிங்களா அப்படின்னு சொல்கிறப்ப, ஐயோ இவ வேணா குறுக்கி கேள்வியாக கேட்டுட்டு இருக்கா, இதை வேற நம்ம சமாளிக்கணுமாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பரபரப்பாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம கவினை. சரி எல்லாரும் பத்திரமா போங்க, பால் குடிச்சிங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பால் குடிச்சிட்டோம் குடிச்சிட்டோம், குட்டி பாப்பா அஞ்சலி பால் குடிச்சிட்டிங்களா? ஆ ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் பார்த்து வந்து முறைக்கிறாங்க நம்ம அபி. க்ளோஸாக பழகாத பழகாதன்னு சொன்னால் இப்படியா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அஞ்சலி பாப்பா மேலே லைட்டாக கோவத்தில் இருக்காங்க அந்த இடத்துல அபி. என் செல்லம் சூப்பர் போ அப்படின்னு சொல்லும்போது, ராமையா வாங்க வாங்க, செல்வி நீங்கள் வந்து லஞ்ச் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுங்கன்னு சொன்னோன்னே பரபரப்பாக வந்து காலையில் வந்து ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்தா இந்துமதியை பார்க்குற மாதிரி தான் அந்த இடத்துல எழிலோட அம்மாவுக்கு வந்து தோன்ற மாதிரி சூப்பராக வந்து கதைக்களத்தை வந்து கொண்டு போகிறாங்க. அப்பன்னு பார்த்து மனோகரி வந்து எழில் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கிறப்ப பேசுகிறாங்க. இன்னைக்கு முக்கியமான நாள் தெரியுமா, பசங்களுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் இருக்குது, நீ என்ன நினைக்கிற? இன்றைக்கி மண்டே, என்னால் எங்கேயும் நவர முடியாது, இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் முக்கியமான வேலையெல்லாம் இருக்குது, என்னால் நவர கூட இடம் இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரிப்பா, இருந்தாலும் பசங்கள்லாம் பேரண்ட்ஸோடு வரப்ப நம்ம மட்டும் நம்ம பசங்க கூட இல்லாமல் இருந்தால் அவங்களுக்கு தர்ம சங்கடமாக இருக்காதா? தன்னந்தனியாக வந்து இருக்கிறத பார்த்தா அவங்களுக்கே கஷ்டமாக இருக்கும்ல. நீ சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், இப்போ என்ன பண்ணலாம், மீட்டிங்கை நாளைக்கு கூட தள்ளி வச்சுக்கலாம்ல, பசங்களுக்காக என்றைக்காவது ஒரு நாள் தானே ஸ்கூலுக்கு போகிறோம், ஸ்கூலுக்கு நம்ம ரெண்டு பேருமே போகிறோம் சரியா, நீ சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது, வா நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துடலான்னு எழிலும் மனோகரியும் வந்து சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஒரு பக்கம் எழில், நான் உன்னை எதுக்கு கூட்டிகிட்டு வரேன், எல்லா பேரண்ட்ஸ் முன்னாடி உன்னை அசிங்கப்படுத்த தான் கூட்டிகிட்டு போகிறேன். ஏன்னா கவினை பற்றி உள்ள சமாச்சாரம்லாம் உனக்கு தெரிய வந்துச்சுன்னா நான் சொன்னல ஹாஸ்டலில் குழந்தைய சேர்க்கணுன்னு, அதுக்காக தான் இவ்வளோ மல்லு கட்டிகிட்டு இருக்கேங்கிற மாதிரி கேவலமாக வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. அப்போன்னு பார்த்து ரெண்டு பேர் க்யூட்டாக அழகாக வந்து மேலேருந்து கீழே இறங்கி வந்துகிட்டு இருக்காங்க மனோகரியும் நம்ம எழிலும். அப்போன்னு பார்த்து கனகவேல் அம்மாட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு வந்து போயிட்டு வந்துடுறோமா அப்படின்னு சொல்கிறாங்க. பேரண்ட்ஸ் மீட்டிங்க்கு போகிறீங்களா? யார் யார் போகிறீங்க? நானும் மனோகரி மட்டும்தாம்மா போகிறோம். என்னப்பா நீங்கள் ரெண்டு பேரும் தான் போகிறீங்களா? நம்ம சுடரையும் கூட்டிகிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு அவங்க அம்மா வந்து பேசுகிறாங்க. சுடரா? இவ எதுக்கு? இவ வந்து அப்படி என்ன பண்ண போகிறா? இவளுக்கு அப்படி பேசுறதெல்லாம் தெரியுமா? இல்லை எப்படி தான் நடந்துக்கணும்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி மனோகரி வந்து சுடர் வழியாக வந்து டம்மி பண்ணுற மாதிரி பேசணுன்னே, என்னம்மா நினச்சிட்டு இருக்க? சுடர் வந்து இந்த வீட்டில் எவ்வளோ பொறுப்பாக இருக்கான்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது குழந்தைங்களை பற்றி இருக்கிற விஷயம்லாம் எழில விட ஒன்றை விட இவளுக்கு தான் அதிகமாக வந்து தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா வீட்டில் எப்படியெல்லாம் குழந்தைங்க வந்து சேட்டை பண்ணுவாங்கன்னு தெரியும், ஸ்கூலில் என்ன மாதிரி சேட்டை பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சாதான் சுடர் வந்து குழந்தைங்கள சூப்பராக வந்து வளர்க்குறதுல கொஞ்சமாவது வந்து அக்கறை இன்னும் கொஞ்சம் கூடுதலாக வந்து இருக்கும். அதனால தான் எல்லாத்தோட விட சுடருக்கு கொஞ்சம் அதிகமாகவே பொறுப்பு இருக்குது. என்ன எழில், நான் சொன்னது கரெக்டாக? கண்டிப்பாம்மா, நிச்சயம் வந்து சுடர் வழியை நான் கூட்டிகிட்டு போகிறேன். சுடர் நீ வா போகலாம். அச்சச்சோ வெளியில் போனால் மாமா நம்மளை பார்க்காம இருக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து வராங்க. காரில் வந்து ஏறுறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே நம்ம எழில் பின் சீட்டில் தான் சுடர் வந்து உட்காந்துருக்காங்க. ஃப்ரண்ட் சீட்டில் வந்து நம்ம மனோகரி வந்து உட்காந்துருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியே வந்து ஸ்கூலுக்கு வந்து போயிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மனோகரி வந்து திங்க் பண்ணுறாங்க, என்னடா அவ நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ இல்லையோ, இவன் வந்துட்டானா குழந்தைங்களை வந்து சேவ் பண்ணுறது தானே, இவ அப்படியே அணை கட்டி கொண்டு வருவா. இப்போ நம்மளோட திட்டம் எல்லாம் இவ தவிடுபடி ஆக்கிட்டானா என்ன பண்ணுறது? கவின் விவகாரத்தை நம்ம எழில்கிட்ட சொல்லலான்னு பார்த்தா இனிமேட்டு இவ சமாளிச்சிருவா போல இருக்கேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம மனோகரி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.